ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்துங்க நம்ம ராஜஸ்தானில் இருக்குங்க உதய்பூரில் பார்த்துருப்போம். ஊர்லேருந்து பட்டாசு ஏற்றிட்டு இங்கே அன்லோட் பண்ணுற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். இப்போ தாங்க அன்லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க, அப்புறம் இப்போ கொஞ்சம் நின்றுச்சு. இப்போ வந்துங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, அன்லோட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இங்கேருந்து எங்கே போய் லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்தோம்னாங்க நம்ம ராஜஸ்தான் வந்துடலாங்க. வரும்போதே வந்து பார்த்தா இங்கே இருக்க ஊரே ஃபுல்லாக இந்த பார்டரு, இங்கே உதய்பூர் வரைக்குமே மேடு பள்ளம் மேடு பள்ளங்க, சரியான மேடு சரியான இறக்கம் அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வழியில் வந்து பார்த்தோம்னாங்க ரத்தன்பூர்னு ஒரு ஊர் இருந்தது, அங்கே ஒரு ஆர்டிஓ இரநூறுவா. அடுத்தது பறைன்னு ஒரு ஊர் இருக்குங்க, அங்கே ஒரு இரநூறு. அடுத்தது இந்த உதய்பூர் அவுட்ருங்க, அதில் ஒரு இரநூறு. மொத்தத்தில் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டருக்குள்ளேயே ஐம்பது கிலோமீட்டர் இருக்காங்க. அதுக்கு அறநூறுவா நமக்கு. அப்பா வந்துங்க லோடு கேட்டுட்டு இருந்தார். லோடுக்கு நம்ம அப்பாட்டே கேட்பேங்க, எந்த ஊருக்கு செட் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து அப்பாட்டே கேட்கலாம். அன்லோட் பண்ணிகிட்டே இருக்காங்கங்க. இப்போ வந்துட்டு சமோசா வாங்கிட்டு வந்தாங்க. சமோசா அதில் ஏதோ சிப்ஸ் மாதிரி இருக்குங்க. அது நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. ராஜஸ்தானில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம். அப்பாட்டே கேட்கலாங்க லோடுக்கு. அப்பா லோடு கேட்டிங்களா?
ம்
என்னங்கப்பா சொன்னாங்க?
அதான் நான் அதான் இங்கே கேட்டேன். சேலம் சொன்னாங்க பவுட்ரு.
எங்கே இருந்துங்கப்பா?
இங்கே தான்.
ஜெய்ப்பூர், இது உதய்பூர்லேருந்தா?
ஆ ஆ மதுரைக்கு வந்து அஞ்சு இரநூறு சொன்னாங்க.
ஆ, அது போகிறது அது வேஸ்ட்டுங்கப்பா.
ஆமாம்.
மேடு கொஞ்சம் மேடாங்கப்பா இருக்குது, டீசலே எழுத்துரும்.
அப்போ அதில் போனால் டீசலாக இல்லை, ஏன் டீசல் போகும்.
ஆ
அப்புறம் மறுபடியும் நுமோச்சியில் கேட்டிருக்கிறேன்.
சரிங்கப்பா. நிம்மோ சார் எம்பியா?
ஆ நுமோச்சியில் கேட்டிருக்கிறேன், வந்து ஆறு ரூபா சொல்லியிருக்காங்க.
ஆ, எது பூண்டாங்கப்பா?
ம் படுகுப்பட்டி.
ஆ சரி சரிங்கப்பா.
அப்புறம் பார்த்துட்டு அங்கே தான் போகணும். இது வந்து பவுடர் தொள்ளாயிரம் சொல்கிறேன் ராஜ்கோட்டுக்கு.
சரிங்கப்பா.
அது போய் என்ன பிரயோஜனம்?
அது இங்கே இந்த மேட்டை பார்த்தா பயமாக இருக்குதுங்கப்பா. இப்போ டீசலுக்கே போயிடும், அது ஓட்டுறது வேஸ்ட்டு.
இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு போனோம்னா அது டீசலுக்கு தான் சரியாக இருக்கும். ஆமாம்.
பார்ப்பாங்கப்பா, அதான் நிம்மோச்சே போயிடலாங்கப்பா.
ஆ நிம்மோச்சே ஃபோன் போட்டு கேட்டு நிம்மோச்சே போயிடுவோம். ஆ அங்கேயே போய் ஏற்றிட்டு போயிடலாம்.
பூண்டாங்கப்பா.
ஆ பூண்டு
பூண்டு எப்படிங்கப்பா பாய் போடாமல் தானே போவாங்க? மழை காலத்தில் பாய் போட்டால் உள்ள
இப்போல்லாம் இப்போல்லாம் பூண்டு மழை பெய்யுதுல, இப்போ பாய் போட்டு தான் போகணும். பாய் போட்டே வரலாம். முதல்ல இமாச்சல் பிரதேசத்துலேருந்து நான் வரும்போது அன்றைக்கி பதினாலு பேரில் பாய் போட்டு தானே வந்தோம். ஈரோட்டுக்கு ஏற்றிட்டு வந்தோம்ல.
மழை பூண்டாங்கப்பா.
ஆ மழை பூண்டு.
ம்
இது வந்து மழை இல்லாமல் இருந்ததுன்னா வந்து பாய் போடாமல் போக சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ மழை சீசனில் அப்புறம் அதனால் எப்படி பாய் போடாமல் போனால் நல்லா நனைஞ்சு போயிடாது. அதனால் பாய் போட்டுட்டு தான் போகணும்.
சரிங்கப்பா. சரி பார்ப்போம். சரி வாங்க சாப்பிடுவோங்கப்பா.
ம் ம் பேனை போட்டு வந்தாங்க.
பார்ப்பாங்க. அன்லோட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்கங்க, வாட்டர் வாஷ் பண்ணும்போது வந்து லோடு ஏற்றிட்டு அப்படியே வாட்டர் வாஷ் பண்ணுறீங்க, அந்த மாதிரி எம்டியில் தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து எம்டியில் பண்ணுறது மாதிரி இருந்தாங்க. ஒன்று எஃப்சி அப்போ பெயிண்ட் இல்லைங்க, அப்போ பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் கோயில் ஃபங்க்ஷனு, வண்டி ஊருக்கு வந்திருக்கு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இல்லை வண்டி வந்துட்டு லோடு ஏற்றி ஊரில் வந்து அன்லோட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி இருந்தால் வாஷ் எம்டி இது வாட்டர் வாஷ் பண்ணுவாங்க. இப்போ லோடோட ஊருக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி சிவகாசி போயிட்டு சிவகாசிலேருந்து தாங்க லோடு ஏற்றிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு நம்ம வாட்டர் வாஷ் வந்து லோடோட தாங்க பண்ணுவோம். லோடோட பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா நமக்கு இந்த சைடு பழகிறது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்கேயும் கேப்பில் இருக்காதுங்க. இதெல்லாம் எங்கேயும் தண்ணி போகிறதுலாம் வாய்ப்பே கிடையாது. இங்கே அன்லோட் பண்ணுற இடத்துல பாருங்கள், சுற்றி இந்த ஹில்ஸாக தாங்க இருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குது. அந்த வீடு மாதிரி தெரியுது பார்த்தீங்களாங்க. அங்கே வந்து ரோடு போகுதுங்க. அந்த பக்கம் ஏதாவது ஊர் இருக்காமா, ரோடு தெரியும் பாருங்க. அந்த பக்கம் ஏதாவது ஊர் இருக்குங்களாமா. ராஜஸ்தானில் மழை ஸ்டார்ட் ஆகலைங்க. ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதெல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோதாங்க, அன்லோடு பண்ணி முடிக்க போகிறாங்க. முடிச்சதுக்கப்புறம் எங்கே லோடு போகிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குங்க. அப்பா ஜாலியாக ஃபோன் பார்த்துட்ருக்காரு. பார்ப்பேங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் தெரிஞ்சிடும். ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்றேன்னு இருக்காங்க, எம்பியில் இருந்துங்க, அப்புறம் அதான் மத்திய பிரதேசங்க. அப்படி என்ன ஏது எங்கே லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். வாங்க வாங்கப்பா. இதான் அந்த பையன் நவாப்பழம் கொண்டு வர போகிறேங்கப்பா.
বলো তো।
நல்லா இருக்குதுப்பா டேஸ்ட்டு. ம் நல்லா இருக்குதா?
ஏன் ஒன்றா இருக்குது.
জাম্বু আলু মানে थोड़ा।
நவாப்பழம் வந்து நம்ம ஃபேவரட்டுங்க. ஒரு பெரிய மரம் இருந்துச்சு, கரெக்டாக நம்ம அண்ணன் உலுக்கி எடுத்துகிட்டு வந்தார். நம்ம அண்ணன் இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வராருங்க.
இது दाल की डाल दो भैया।
அனில் ஃபயர் ஒர்க்ஸ். डालो डालो भैया,
भले।
हम रात को ड्राइविंग करना समय में सो जाएगा ना,
सोए
हाँ बस।
अच्छा आएगा।
तो डाल दो भैया।
अरे यार हो गया ना यार।
अरे भाई क्या है भैया,
ठीक है, नहीं मिलता है।
हमारा गांव में नहीं मिलता नहीं मिलता नहीं मिलता भैया।
नहीं हमारे गांव में नहीं आएगा।
ஆ போதும் போதும் வாங்கப்பா. ஒரு லாக் மேலே வர மாட்டேங்குது. போகலாம் போகலாம் வாங்கப்பா, போகலாம் வாங்கப்பா. லெஃப்ட்டு இடக்கு வாங்க.
அப்படியே கிளம்பலாங்க. முன்னாடி போயிட்டு வண்டி நிறுத்திட்டு ஃபஸ்ட்டு லோடுக்கு எங்கே போகிறோம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நெவாப்பழம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ பக்கம் வாங்கிட்டோம். சும்மா அடிச்சு விட்டாதுங்க, எங்கள் ஊரில் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பக்கம் மரம் இருந்ததுங்க. ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம போய் நம்மளும் பொறிக்கிருக்கலாம். இப்போ நைட்டு தூக்கம் வந்துச்சுன்னு வைங்க, சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குங்க.
போலாமா?
போகலாம் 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 வாங்கப்பா. எங்கே மெயின் ரோடு போய் ஃபோன் பண்ணிக்கலாமாங்கப்பா?
ம்
ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவை காலி பண்ணிடலாம் வாங்கப்பா. ஆனால் நமக்கு ராஜஸ்தான்லாம் எப்படின்னு தெரிலங்க. இந்த ரோடு வந்து இருட்டு கட்டுறக்குள்ளே நம்ம பாஸ் பண்ணிட்டு போயிட்டோம்னா நமக்கு பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்சு நிம்மோச்சு தான் போவோம்னு நினைக்கிறேங்க. ராஜஸ்தான் எம்பி பார்டரில் இருக்க அந்த ஊர், அது என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எத்தனை கிலோமீட்டர் போக போகிறோம், என்ன லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெல்ல தெளிவாக பார்க்கலாங்க. லோடுக்கு கிளம்பியாச்சுங்க. பா எந்த ஊருங்கப்பா? நிமோச்சா மான்சாராங்கப்பா?
மன்சூர் மன்சூர் தான் மன்சூர். நிமோச்சிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் இருக்குமா போகிற வழி தான்.
அப்படியே கீழே இறங்குற வழி தானாங்கப்பா?
ஆமாம் ஆமாம், போகிற வழி தான். அப்படியே ஏற்றிட்டு அப்படியே நேராக சேர்ந்து போய் பாருங்க.
இப்போ வந்துங்க நம்ம இப்போ உதய்பூர்லேருந்து நூற்றி ஆ ஆ இப்போ நம்ம உதய்பூர்லேருந்துங்க நூற்றி எழுபது கிலோமீட்டர் போக போகிறோம், எம்டி போக போகிறோம்.
எப்படி ஆர்டிஎல்லாம் எடுத்துட்டாங்களாமா?
எங்கே எந்த ஊருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன்சாருங்க. அது வந்து மத்திய பிரதேஷ், எம்பி மத்திய பிரதேசுங்க.
மன்சூர்.
அந்த ஊர் வந்து பார்த்தோம்னாங்க இருக்கிறதுல இந்தியாவிலே வந்து பார்த்தோம்னா பூண்டு விளைச்சல் வந்து அங்கே தாங்க அதிகம். நம்ம சவுத்துக்கே வந்து பார்த்தோம்னாலும் இங்கே இருந்தாங்க அதிக அளவில் வருது. அங்கே நம்ம இருபத்தஞ்சு டன்னுங்க சொல்லியிருக்காங்கங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நிம்மோச்சு தான் சொன்னாங்க. இப்போ வந்து நேராக அந்த மன்சாருங்கிற ஊருக்கு வர சொல்லிட்டாங்கங்க. போயிட்டுங்க நேராக லோடு ஏற்றுறது எல்லாம், அது பூண்டு என்ன சைஸு இப்போ தெரிஞ்சு சும்மா நார்மல் நாட்டு பூண்டு அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க. நாட்டு பூண்டா மலை பூண்டாங்கப்பா?
ஆ, நாட்டு பூண்டு.
நாட்டு பூண்டுங்க.
மலை பூண்டு வந்து ஒன்லி இமாச்சல் மட்டும்தான்.
அதான் அதான் அதான். அதனால் அப்படியே போகலாங்க. இப்போ நம்ம வழியில் அப்படியே பார்ப்போம் என்னென்ன பிளேஸ் இருக்குது. அப்புறம் ராஜஸ்தான் மா மத்திய பிரதேச பார்டரை பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னாங்க நைட்டு சா வந்து கடையில் தாங்க சாப்பிட போகிறோம். அது எங்கே இன்றைக்கி ராஜஸ்தானில் சாப்பிட போகிறோமா இல்லை மத்திய பிரதேசத்தில் சாப்பிட போகிறோமாங்கிறதையும் பார்ப்போங்க. ராஜஸ்தான்லேயும் லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. இப்போ வந்துங்க நம்மளை அந்த மன்சார்னு சொன்னாங்களே அந்த ஊர்லங்க மறுபடியும் நம்ம வந்துட்டு நிமோச்சை தாண்டி அவுட்டரில் அப்படியே அந்த ஹைவே போவோங்க. அதில் பாட்கடான்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே வர சொல்லியிருக்காங்கங்க. இன்னும் சரியாக ஸ்பாட்டுக்கு வந்து நூறு கிலோமீட்டர் இருக்குது.
இது ரோடு பாருங்க, நல்லா இருக்குங்க. இது ஒரே ஸ்ட்ரெயிட் வந்து டெல்லி ரோடுங்க. இது த்ரீ வே லேனு போகிறது வரதும். அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம் இப்போ தாங்க சொன்னாங்க. அது என்னன்னு கேட்டோம்னா, எம்பியில் வந்து அந்த பார்டர் ஆட்டி வந்து எடுத்துட்டாங்களாமாங்க. நேற்று எடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் நம்ம இப்போ எம்டி வண்டி போனால் இப்போ எந்த ஒரு பார்டர்லேயும் வந்து காசு வாங்க மாட்டாங்க. ஆனால் எம்பியில் வந்து எம்டி வண்டியுமே காசு உண்டாமா. அதை நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் நம்ம ஏற்றிட்டு ரிட்டன் போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் தெரியும். இந்த ராஜஸ்தானில் வந்துட்டு பார்டர் எடுத்துகிட்டு வழியில் வச்சு வச்சு நூற்றம்பது கிலோமீட்டர்லேயே மூணு ஆர்டிஓ வாங்கினாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி வச்சு வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது என்னென்னு நம்ம லோடு ஏற்றிட்டு போகும்போது தாங்க தெரியும். இந்த லைன்லேயும் ஹோட்டல் இருக்குங்க. ஆனால் குஜராத் மாதிரி இல்லைங்க. எல்லாமே இந்த பஞ்சாபி தாபா, ராஜஸ்தானி, ஹரியானி தாபா இந்த மாதிரி தாங்க இருக்குது. இந்த லெஃப்ட் சைடில் ஒரு ஹோட்டல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஹோட்டல் தாங்க, சின்ன சின்ன ஹோட்டலு. குஜராத்னா கொஞ்சம் ஹோட்டல் கொஞ்சம் பெருசாக நல்லாயிருக்கும். மழை லைட்டாக தூருதுங்கப்பா.
அவ்வளோதான், மறுபடியும் இன்னும் போய் மேலே பறக்கல் இல்லை, சும்மா அப்படியே லேசாக பெய்யுது.
ஆ இப்போ கட் பண்ணியாச்சுங்க. டெல்லி ரோட்லேருந்து இப்படி உள்ளே கட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக மேப்பே இந்த ரோடு தாங்க காட்டுது. இது போனால் நேராக நிம்பகரான ஒரு ஊர் வருதுங்க. அங்கே போய் ஜாயிண்ட் ஆகுது. அது வந்து ஹைவே. ஒரு முப்பத்தேழு கிலோமீட்டர் இப்படி சிங்கிள் ரோடுங்க. கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. மணி ஏழாகுதுங்க. இருட்டு காட்டுறதுக்கு எப்படியும் ஒரு எட்டு ஆகும். அதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு அந்த பக்கம் பாஸ் பண்ணி போயிட்டோம்னா நமக்கு சேஃபு. ஏன்னா நமக்கு குஜராத்தாக இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. ஊருக்குள்ளே போனாலும் நமக்கு அங்கே ரூட்டெல்லாம் தெரியும். ஆனால் இப்போ ராஜஸ்தானில் புதுசாக வராங்க. இந்த ரோடு எப்படி நல்ல ரோடா இல்லை திருட்டு ஏரியாவான்னு தெரிலங்க. அதனால் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு பாஸ் பண்ணி போயிடலாம் அந்த பக்கம் ஹைவேல. இந்த ரோட்டுக்குங்க ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு ஐநூற்றி எழுபது ரூபாங்க டோல்கேட்டு சார்ஜுங்க. பாருங்கள், நார்த் இந்தியா பொறுத்த வரைக்குங்க அப்படியே தைரியமாக கொள்ளையடிக்கிறாங்கங்க. இந்த ஆர்டிஓ ஆகட்டும், டோல்கேட் ஆகட்டும். டோல்கேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்தது இப்போ நம்ம ராஜஸ்தான் வந்துடலாங்க. ரெண்டு டோல் பாஸ் பண்ணோம். ஒன்று ஏழ்நூற்றம்பது, இன்னொன்று தொள்ளாயிரத்தம்பது. எல்லாமே டோல்கேட் ரேட்டு அதிகங்க. இங்கேயும் சரி, எம்பி சரி, நம்ம யூபி போனோம்ல அதுவும் சரி. இந்த ரோட்டுக்கு போய் ஐநூற்றி எழுபது ரூபா வாங்கியிருக்கானுங்க டோல்கேட்டு. ஆப்போசிட்டில் என்ன ஒரு லாரி வந்தால் கூட பாஸ் ஆகாதாட்டு இருக்குங்க.
ஆனால் இந்த பக்கம் வந்துட்டா நல்லா கொள்ளையடிக்கிறாங்கப்பா.
ஆ, அநியாயத்துக்கு கொள்ளடிக்கிறாங்க. ஐநூற்றி எழுபது ரூபாய் இந்த ரோட்டுக்கு எதுக்கு?
ஆ
கவர்மெண்ட் போட்ட ரோடு, இந்த ரோடு என்ன டபுள் ரோடாக போட்டு காசு வாங்குது.
ஆ இது ஹைவேவாக இருந்தால் கூட பரவாயில்லங்க, ஐநூற்றி எழுபது ரூபா சரின்னு சொல்லலாம். இப்போ நல்லபடியாக அந்த பார்டர் அந்த பக்கம் போய் ஹைவே சேர்ந்துட்டா போதுங்க. இங்கே இருக்கிற கடையெல்லாம் பார்த்தோம்னு வைங்களேன், நம்ம ஊரில் ராஜஸ்தான் இந்த டீ கடை, அப்புறம் அந்த அதிகமாக எந்த கடை தாங்க வச்சுருப்பாங்க, இந்த கிஃப்ட் ஷாப் மாதிரி ஸ்டேஷ்னரி இந்த மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் உட்காந்துருக்காங்க. அதெல்லாம் தலப்பாவை கட்டிக்கிட்டு. இந்த ரோடு இருந்த லட்சணத்துக்குங்க அங்கே வாங்கின டோல்கேட்டை கொண்டு வந்து மறுபடியும் இங்கே காட்டிட்டு தான் பாஸ் பண்ணணுமாமா.
ரைட்டில் நிமாச்சு சித்தோர் என்ன சித்தோர் தான்.
இப்போ லெஃப்டில் போனால் லெஃப்டில் போனால் டெல்லி அங்கப்பா.
ஆ, டெல்லி சித்தோர்காடு, சித்தோர்காடு போய் டெல்லி.
லெஃப்டில் போனால் சித்தோகார்னு ஊருங்க, அப்புறம் டெல்லி. நம்ம இப்போ ரைட்டில் போனோம்னா நிமோச்சுங்க, MP border வரப்போகுது. இதெல்லாம் அந்த பாலத்தில் வரைஞ்சி வச்சுருக்காங்கங்க.
ரைட்லையா?
ஆ நீங்கள் ரைட்டில் போயிட்டே இருங்க. இன்னும் எம்பி பார்டர் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குங்க. ஹோட்டல் ராஜ் பேலஸ்ன்னு சொல்லிட்டு மேப்பில் நிறுத்தி ஒரு கால் மணி நேரம் தேடினங்க, எந்த ஹோட்டல் வந்து லாரி ஹோட்டல் பெரிய ஹோட்டலாக இருக்குது அப்படின்ட்டு.
போய் வந்துடலாமா?
ஆ அப்படி போய் வந்துடுங்கப்பா. ஏன்னாங்க நம்ம இதுக்கு முன்னாடி எம்பியில் போய் பூண்டு ஏற்றுனது தான் ஃபஸ்ட் டைமு, ஆஃபீஸு தான் ஃபஸ்ட் டைமு. அங்கே நிறுத்துறக்கு இடம் எப்படி இருக்குன்னு தெரிலங்க, எப்படி சேஃபானான்னு தெரில. அதனால தான் சரி இங்கே ஒரு ஹோட்டல் பார்த்து நிறுத்திட்டு காலைல பொறுமையாக ஆறு மணிக்கு எடுத்துகிட்டு போனால் கூட ஏழு மணிக்கெலாம் ஸ்பாட்டுக்கு போயிடலாங்க. போயிட்டு இந்த ஹோட்டல்லே சாப்பிட்டு படுத்து தூங்கிக்கலாம்.
வாய்ஸ் போடுறான்.
மணி இப்போ காலையில் அஞ்சரை ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், குரூப்பில் டூப்புங்கிற மாதிரி நம்ம ஒரு தமிழ்நாட்டு மட்டும் மட்டும்தான் நிற்கிது. நானுங்க அந்த அந்த சாம்ராஜ் இருக்குல்லங்க, அங்கேருந்து நேற்று உதரி உதய்பூரில் அன்லோடு பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே வர வரைக்குங்க தமிழ்நாட்டு வண்டி வந்து ஒன்று கூட நான் பார்க்கலங்க. ஒரு வண்டி கூட நான் பார்க்கல. இங்கே ஆஃபீஸ்க்கு இது போனால் அங்கே இருந்தால் தான் நிம்மோச்சில். அப்படியே கிளம்பலாங்க வாங்க, போயிட்டு பார்டரை பார்ப்போம், ராஜஸ்தான் எம்பி பார்டரை பார்ப்போம்.
பாடுறா.
இதா பார்டர் வரப்போகுதுங்க.
பார்டர் இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தாங்க இருக்குது. பாருங்கள், இங்கே இங்கே வந்து டீசல் ரேட் வந்து தொண்ணூத்தொன்று சில்லறைங்க, மத்திய பிரதேசத்தில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு சில்லறை. அதனால் பார்டரில் வந்து வரிசையாக பாரத் பம்பு, அடுத்தது இந்தியன் ஆயிலுங்க, ரிலையன்ஸு, அடுத்தது எஸ்ஆர்னு சொல்லிட்டு வரிசையாக பெட்ரோல் பம்ப் இங்கே வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டு வண்டி கூட இங்கே அடிச்சிட்ருக்கு. இதான் இங்கே ஒரு இந்தியன் ஆயிலுங்க, அடுத்தது அப்படியே ரிலையன்ஸு. பா நாம் டீசல் போயிடும்ல கர்நாடகாவுக்கு, நாம் அங்கே போய் அடிச்சுக்கலாம்ல.
ஆ ஆ போய் போய் ஆ பீச்சா போச்சு.
நம்மளது ரெண்டு டேங்க் இருக்கனால அங்கே போய் அடிச்சுக்கலாங்க. இங்கே ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க, குஜராத்துக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு ரூபா தான் வித்தியாசம். அதனால் பார்த்துட்டு இனிமேல் நெக்ஸ்ட்டு வெப்லேருந்து ரெண்டு டேங்கு ஃபுல் பண்ண வேணாங்க. ஏன்னா அந்த
இது இருக்கியா?
எம்பி இன்னும் ஐநூறு மீட்டர் வரப்போகுதுங்கப்பா, பார்டர் வரப்போகுதுங்க. இங்கே எதுவும் ஆர்ச் இருக்கா என்னன்னு தெரிலங்க, பார்ப்போம். பா
ஆ
அந்த மேலே போர்டு போட்டிருக்கலாங்கப்பா,
ஆ
அது மட்டும் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. அந்த பச்சை கலர் போர்டு இருக்குல்லங்க, அதை தாண்டிட்டோம்னா எம்பிங்க, மத்திய பிரதேஷ். இங்கே எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. ம மத்திய பிரதேச உள்ள போகிறதுக்கு உண்டான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாத மாதிரி எந்த ஒரு போர்டுமே இல்லை. ஆ போகலாம் போங்கப்பா, அவ்வளோதாங்க. தாண்டனுமே ஆர்டி ஆஃபீஸ் வரப்போகுது. என்ன க்ளோஸ் பண்ணிட்டாங்களாட்டுருக்குதுங்கப்பா?
இல்லை, நம்ம பார்த்தா தெரியும் அவன் எப்படி போயிருக்காங்க.
இல்லை லெஃப்டில் தாங்க உள்ள போகணும்.
ஆ ஆமாம், க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, இழுத்து மூடிட்டாங்க, எல்லாம் மூடிட்டாங்க.
இதில் தாங்க லெஃப்டில் தாங்க போகணும். பார்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதே மாதிரியே மெயினாக அந்த கர்நாடகாங்க, அடுத்தது மகாராஷ்டிரா, இந்த மாதிரி பார்டர் எல்லாத்தையும் தூக்கணுங்க. தூக்கிட்டு அதான் சொல்கிறேன்லங்க, நிறுத்தி செக் பண்ணுற இடத்துல இட மிஷின் வச்சு கூட செக் பண்ணிட்டு ஓவர் ஓட்டினா ஃபைன், எங்களுக்கு உண்டான ஃபைன் என்னவோ அதை போட்டுங்க. ஆனால் எல்லாத்தையுமே அந்த காசு வசூல் பண்ணுறது வந்து ரொம்ப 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 மோசங்க. ஆஃபீஸ்க்கு வந்தாச்சுங்க, நீமச்சுங்கிற ஊரில். இது வந்து அவுட்ருங்க, ஊர் வந்து இப்படி உள்ளே போகணும் நேராக. அங்கே போட்டிருக்கு பாருங்க, இந்த ரோடு நேராக போனால் ஃபஸ்ட்டு வந்துங்க அதான் அந்த மான்சர்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, நிமோச்சுக்கு மேலே அது வரும். அடுத்தது ரத்தலம், அப்படியே இந்தூருங்க. அந்த அந்த இந்த இந்த ஒரே வே வந்து நேராக துளியாக போகணும்னு நினைக்கிறேங்க. நம்ம ஏற்றிட்டு பார்ப்போம் எந்த ரூட் வழியாக போகிறோம் அப்படின்ட்டு. மொத்தம் இந்த ட்ரிப்பில்ங்க தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், இப்போ மத்திய பிரதேசங்க. மொத்தம் ஆறு ஸ்டேட்டு கவர் பண்ணியாச்சு இந்த ட்ரிப்பில்.
எவ்வளோ வரும்?
वो लेने के बाद में तुम बोले, नहीं तो अपना ऑफिस का आदमी आएगा उधर।
ஆ, நைட்டு ஏற்றிடுவாங்களா இல்லை லேட் பண்ணிடுவாங்களா?
इधर से लोड भरा, नाइट लोड भरता है।
என்ன சார் செல்லை பிடிக்கல, செல்ஃப் இல்லையா உதைக்கணுமா?
देर मिले ना।
இப்போ ஆஃபீஸில் இருந்துங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்திருக்கோம். அவர்கிட்ட பைக் வாங்கிட்டு ராஜஸ்தானி தாபாவில் இருக்குங்க, ஒரு டீ சாப்பிட்டு போகலான்ட்டு வந்தோம். அப்பாட்டே கேட்கலாங்க, நமக்கு லோடு ஒரே கன்ஃபியூஸாக இருக்குங்க எந்த ஊருக்கு ஏற்றுறதுன்னு. பா
ம் சொல்லுப்பா.
எந்த ஊருக்குங்கப்பா ஏற்றுறது லோடு?
இது இப்போ தூத்துக்குடி சொல்கிறாங்க, இருபது டன்னு பூண்டு, அது ஆட்டப்பட்டியில் ஏற்றுறது நாளைக்கு.
ஆ ஆ இது அட்டைப்பட்டியா இல்லை இது? ஆ
அப்புறம் மறுபடியும் அது இல்லாமல் இப்போ வந்து பருப்பு பாஞ்சு டன்னு ஏற்றி அது திண்டுக்கல் இறக்குறது.
ஆ ஆ
மறுபடியும் இங்கே வந்து இது நூறு கிலோமீட்டர் போய் போகிற வழியில் ஏற்றுறது பத்து டன்னு பூண்டு வடுகுப்பட்டி வடுகுப்பட்டி இறக்கிவிட்டு மறுபடியும் திண்டுக்கல் வரணும்.
ஆ அது செட் ஆகாது.
ஆமாம், அதனால் சரி நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு முடிவு பண்ணி நம்ம தான் முடிவு பண்ணி சொல்லணும்.
சரிங்கப்பா,
ம் தூத்துக்குடி ஏற்றலாம், தூத்துக்குடி ஏற்றலாம், இது ஏற்றுறதாலும் இது ஏற்றலாம்.
சரி பார்க்கலாங்கப்பா. இது ஒரு டைம் ஃபோன் பண்ணி கேட்டு அப்புறம் ஒரு ஓன்ட்ட கேட்டு மாதிரி பார்த்துக்கலாம்.
ம் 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 அவன் முதலாளி கேட்போம், கேட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ம்.
சரிங்கப்பா. ஆ ஒரே கன்ஃபியூஸாக இருக்குங்க, எந்த ஊருக்கு லோடு ஏற்றுறது அப்படின்னு. ஃபஸ்ட்டு தின்னு தூத்துக்குடி சொல்லியிருக்காங்க இருபது டன்னு அட்டைப்பெட்டியில் பூண்டு. அது இல்லைன்னா வந்துட்டு இதுங்க பருப்பு வந்து திண்டுக்கல் வந்து பதினஞ்சு டன்னு, வாடிப்பட்டி பத்து டன்னுங்க. நம்ம வாடிப்பட்டி போய் பூண்டு பத்து டன் இறக்கிட்டு தான் மறுபடியும் நம்ம திண்டுக்கல் இறக்கிட்டு மறுபடியும் சிவகாசி போகிற மாதிரி இருக்குங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் குழப்பமா இருக்குங்க. அதனால் அடுத்த வீடியோவிலங்க, அதாவது இப்போ சாயந்தரம் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம் எந்த ஊருக்கு லோடுன்ட்டு. அதுக்கப்புறம் நான் லோடிங் எல்லாமே வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே இன்றைக்கி ஏற்ற முடியாது இருக்குங்க. போட்டு நம்மளை குழப்பி எடுத்துகிட்டு இருக்காங்கங்க. அதனால் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க நம்ம எந்த ஒரு லோடு ஏற்றுற அப்படிங்கிறத.